ஹாய், வணக்கம். ஆட்டுக்கறி தான் அப்படி தண்ணி குழம்பா வைக்க போகிறேன். அரை கிலோ மட்டன் கொழுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் சீரகம், மிளகு, சோம்பு கொஞ்சம், கருவேப்பிலை போட்டு பச்சையாகவே அரைச்சாப்பேன். மசாலா அரைச்சிட்டேன். உப்பு மஞ்சள் போட்டு சுடுதண்ணியில் கழுவிட்டேன். தண்ணி குழம்பா வைக்க போகிறேன் மட்டன். கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும், இதில் நிறைய கொழுப்பு இருக்குது. கடுகு, மசாலா சேர்த்துக்கிறோம். பச்சையாகவே இது சீரகம், மிளகு, சோம்பு, கொத்தமல்லி தூள், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை கருவேப்பிலை. இந்த அந்த பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும். உடம்பே சரியில்லை, இல்லைன்னா வீடியோ போடவே இல்லை 4 நாளாக. கொஞ்சம் மஞ்சத்தூள், இது பாக்கெட் மஞ்சத்தூள் தான், அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை காய வச்சு அரைக்கணும். கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் மருமக எடுத்துகிட்டு வந்தது. காரம் கம்மியாகவே போடுறேன். கறி க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அலசி வச்சிட்டேன்.
பண்டிகையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுதுங்க. பூசை எல்லாம் வந்தாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். நீங்கள் வேணால் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம். எங்களுக்கு போதும், ரெண்டு பேர் தான் இருப்போம், இதே போதும். உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கறி உருண்டு வந்துடுச்சு. எண்ணெய் அதிகம் ஊற்றலை, கொழுப்பு நிறையா இருக்கிற இதெல்லாம் கொழுப்பு. சாதமும் விசில் வந்துடுச்சு. மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஊற்றிடுறேன்.
அதில் இருந்த சுத்து கொழுப்பு பாருங்கள், அது அதிலே குக்கரில் போட்டால் உருகிரும். அது 2 கரண்டி குழம்பு ஊற்றி தனியாக வேக வச்சுக்கிறேன். கொழுப்பு கொஞ்சம் 4-5 விசில் வரட்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவேன், அவ்வளோதான். பாருங்கள், அதில் இருந்த கொழுப்பு எடுத்து அப்படி தனியாக வேக வச்சிட்டேன். ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி இன்னும் கொஞ்சம் அப்படியே சுண்டுட்டோம். இது குக்கர்லேயே விட்டுருந்தா எல்லாம் உருகி இருக்கும், குழம்பு நல்லா இருக்காது. தனியாக எடுத்துட்டேன். மசாலா சேர்த்திட்டு மேலால் எடுத்துட்டு தனியாக கரண்ட் அடுப்பில் வேகுது. அவ்வளோதான், இதையும் இறக்கிடலாம். 4-5 விசில் விட்டுட்டேன், பார்க்கலாம் எடுத்து. நல்லா மணமாக இருக்குது, சூப்பராகவும் வெந்திருக்கும். தண்ணி குழம்பு பாருங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு. சுடு சாதம் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும்.
அது பேரிங் மாத்திட்டு அவுட்டர் பேரிங்கு.
கால் பீஸ் நல்லா வெட்டாத போட்டாங்க சின்னதாக.
சின்ன அட்டன் பண்ணாப்ல, சின்ன அட்டன் பண்ணாப்ல.
அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
ம். நல்ல வேலை.
நான் போய் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பச்சையாகவே செலவெல்லாம் அரைச்சி போடுங்க. நான் கொஞ்சம் காரம் தேங்காயெல்லாம் போடல, நீங்கள் போட்டுக்குங்க. இது மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். சிட்டுக்குருவி வீடியோ போடுறேன். சிட்டுக்குருவி மீண்டும் வந்து 2 குஞ்சு பரிச்சிருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. போய் சாப்பிட்றேன். ஓகே, பாய். குழம்பு ரெடி.